எப்படி ஒரு மனிதனால் 4 ஆண்டுகளில் வரலாறே திரும்பி பார்க்கின்ற வகையில் சாதனைகளை செய்ய முடியும்?
வீர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன்.
மன உறுதியும் நம்பிக்கையும் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என நமக்கு புரிய வைத்தவர் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு மிக பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, காவிரியில் ஒரு TMC தண்ணீர் தேக்கக்கூடிய வகையில் கதவணை மற்றும் கரூர் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க அம்மா சாலை, மற்றும் புதிய தாலுக்கா, கலை அறிவியல் கல்லூரி, குடிநீர் திட்டம் என பல்வேறு திட்டங்களை நம்முடைய மாவட்டத்திற்கு கொடுத்தவர். இப்படி எட்டு திக்கும் புகழ் பறக்க எல்லா துறைகளிலும் ஆட்சி புரிந்த நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வருகின்ற செப்டம்பர் 25, 26ஆம் தேதி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற கொள்கை முழக்கத்தோடு கரூர் மாவட்டத்திற்கு வர இருக்கிறார். அவர் வருகை ஒட்டி கரூர் ஈரோடு சாலையில் உள்ள வேலுச்சாமிபுரம் பகுதியில் எழுச்சியுரையாற்ற இருக்கிறார். அது சமயம் பொதுமக்களும் கழக உடன்பிறப்புகளும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.